தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களுக்காக தந்த வேத வசனங்கள் வந்து உங்க மத்தியில நான் சொல்றேன். ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனங்களை கேட்கும் பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து கேளுங்க. ஏசப்பா உங்களோட இருப்பார். சங்கீதம் 105 3-4 உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தம் தேடுங்க. இன்னும் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நித்தமும் தேடணும். இப்ப பாருங்க, அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்க, கர்த்தரை தேடுகிறவர்கள் இருதயம் மகிழ்வதாக அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். இப்ப பாருங்க, சிலரை பார்த்தாக்க வாரத்துல ஒரு நாள் வந்து ஆண்டவரை தேடுவாங்க. வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆண்டவரை தேடுவாங்க. அல்லது மாசத்துல ரெண்டு வாரம் மட்டும் ஆண்டவரை தேடுவாங்க. மற்ற நாள்லாம் அவர்களுடைய சொந்த விஷயங்கள், சொந்த காரியங்கள், சொந்த வேலைகள், பிரயாணங்கள் இப்படிலாம் போய்கிட்டு திரிகிறது. எல்லாம் இப்ப இப்படி திரியிறவங்களுடைய இருதயத்தை பார்த்தா அவங்களோட இருதயத்துல மகிழ்ச்சியே இருக்காது. நெருக்கம், நெருக்கம், கவலைகள், பாரங்கள் அவங்களை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா வந்து நித்தமும் கர்த்தரை தேடும் பொழுது, நித்தமும் அவருடைய சமூகத்தை நாடும் பொழுது அவங்களுடைய இருதயம் மகிழ்ச்சியா இருக்கும், ஆனந்தமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அப்ப ஆண்டவர்கிட்ட போயிட்டு நம்முடைய விஷயங்களை, நம்முடைய காரியங்களை, நம்முடைய பாரங்களை எல்லாம் அப்படியே நம்ம வந்து சொல்லிடுறோம். சொன்னதுனால ஆண்டவர் பொருட்படுத்துறாரு. அவர் நம்ம இருதயத்துல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தர்றதுனால நமக்கு அது வந்து எதுவுமே ஒரு பொருட்டா தெரியாது. என்னதான் நம்ம வந்து கஷ்டப்பட்டிருந்தாலும், சம்பாதிச்சிருந்தாலும், பணம் இருந்தாலும் சரி, பொருள் இருந்தாலும் சரி, நகை இருந்தாலும் சரி, என்னதான் இருந்தாலும் சரி, ஆண்டவரை தேடாம இருந்தா யாருடைய இருதயத்திலையுமே மகிழ்ச்சியா இருக்காது. ஒரு பக்கம் நெருக்கம் இருக்கும், ஒரு பக்கம் பயம் இருக்கும், என்னமோ ஒரு அழுத்திக்கிட்டு இருக்கிற போல இருக்கும். ஆனா நீங்க கர்த்தரை நித்தமும் தேடி பாருங்க, அந்த மகிழ்ச்சி வரணும்னு சொன்னா கர்த்தரை நித்தமும் தேடணும்னு சொல்லி நம்ம 4வது வசனத்தை பாக்குறோம். கர்த்தரையும் அவரோட வல்லமையும் நாடுங்க, அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்க, கர்த்தரையும் அவரோட வல்லமையும் நாடுங்க. அப்ப பாருங்க, ஏசப்பா வல்லமை உள்ளவர். அவர் உங்க இருதயத்தை எந்த நெருக்கடியா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் நீக்கி போட்டு உங்க இருதயத்துல மகிழ்ச்சி தரத்துக்கு அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார், வல்லமுள்ள தேவன். அதனால அவரை நித்தமும் தேடணும். எல்லா தடைகளையும், எல்லா கோட்டைகளையும், என்னதான் வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, என்ன தடையா இருந்தாலும் சரி, எல்லா தடைகளையும் உடைச்சு போட்டு அவங்க அவர் வந்து உங்க இருதயத்துல மகிழ்ச்சியை தரத்துக்கு சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அதனாலதான் நீங்க அவரை தேடணும். அதிகாலையில தேடலாம், மாலை நேரங்களை தேடலாம். வந்து உங்கள் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரை தேடலாம். தேடும் பொழுது உங்க இருதயம் மகிழும்.
ஆசீர்வாதமா இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும், உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருக்கும், படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த வருஷத்துல பிள்ளைங்க ஸ்கூல் தொடங்கி இருக்கிறாங்க, வந்து அவங்க படிக்க தொடங்கி இருக்கிறாங்க, அவங்களோட படிப்பெல்லாம் இந்த வருஷத்துல ஆசீர்வாதமா இருக்கும். ஆனா ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளும் சரி நீங்களும் சரி கர்த்தர் நித்தமும் தேடும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்டா உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசாப்பா, சகல தடைகளை உடைச்சு போட்டு நித்தமும் உம்மை தேடுறதுக்கு ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாப்பா, உம்மை தேடுறவர்களோட இருதயம் மகிழும்னு ஆண்டவரே வசனத்தை பாக்குறோமப்பா. ஆண்டவரே, நீங்க சர்வ வல்லமுள்ள தேவன் ஐயா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வல்லமுள்ள தேவன் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் உடைச்சு போட்டு, எல்லா சிக்கலும் பிரச்சனைகள் எல்லாம் உடைச்சு போட்டு, எல்லா நெருக்கடிகளையும் உடைச்சு போட்டு உங்களுடைய பிள்ளைகளோட இருதயத்தை நீர் மகிழ பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை தேடுறவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி நீர் உதவி செய்யுங்க. இந்த வருஷத்துல படிப்பை தொடங்கி இருக்கிற பிள்ளைகள ஒவ்வொருத்தரோட ஆண்டவரே பிள்ளைகளோட வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கட்டும், அவங்களோட படிப்பு ஆசீர்வாதமா இருக்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரத்தை கேட்கிற எல்லா ஆண்டவரே அப்பா சகோதரன் சகோதரியோட இருதயம் மகிழட்டும் ஐயா, மகிழ்ச்சியா இருக்கட்டும் அப்பா. இந்த நாள் அவர்களை மகிழ்ச்சியா இருக்கட்டும் அப்பா. நீர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.